பீகார் எலக்ட்ரல் ரோல்லையே இருந்த நிறைய இது இப்ப என்னுடைய குரூப்ல வந்து இன்னைக்கு ஒருத்தர் பதிவிட்டு இருந்தாரு. வீடியோ 3 வீடியோ காமிக்கிறாங்க. அதுல ஒரு வீடியோல வந்து ஃபார்ம்ஸ் அத்தனையும் ஒரு பிடிஓ ஆஃபீஸ்ல 7-8 அதிகாரிகள் உட்காந்து ஃபார்ம்ஸ் அத்தனையும் இது பண்றாங்க, ஃபில்அப் பண்றாங்க. அந்த எலக்ட்ரல் ரோல்ல உள்ளவருடைய பேரை வந்து இவங்க வந்து குத்துறாங்க, இவங்களே கையெழுத்து போடுறாங்க. இது ஒண்ணு. இன்னொன்னு வந்து ராணுவ அதிகாரி ஒருத்தர் வந்து சொல்றாரு, எங்க இது வந்து எங்களுக்கு இன்னும் ஃபார்ம்ஸே கொடுக்கல, ஆனா எங்க பேர்லாம் இருக்கு எப்படின்னு கேட்கிறாரு. இன்னொரு ஒருத்தவங்க செத்து போன என் குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்களே எப்படி அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ராகுல் காந்தி மகாராஷ்டிராவை பத்தி சொன்னது ஒன்றும் தப்பு இல்லை போல. இப்ப எலெக்ஷன் கமிஷன் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை பாக்குறதுக்கு தயார் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
தப்பில்லை.
எலெக்ஷன் நடத்தும் போது டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸரா நான் நடத்தியிருக்கேன். முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா ஆல் பார்ட்டி மீட்டிங் ஒன்று நடத்தணும். அடுத்து கேண்டிடேட்ஸ் அத்தனை பேரையும் கூட்டும், ஒரே நேரத்துல கேண்டிடேட்ஸ் அத்தனை பேரையும் கூப்பிடணும். டிஃப்ரெண்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அவங்களுடைய குறைகளை கேட்கணும். அந்த குறைகள் வந்து நம்ம நியாயமான குறைகள் எல்லாமே நிவர்த்தி செய்யப்படும், என்ன ஸ்டெப் எடுத்திருக்கோம்னு உங்களுக்கு அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி சொல்லுவோம். நம்ம வந்து நியாயத்தை பண்ணதுக்கு அப்புறமும் சில பேர் கம்ப்ளைண்ட் பண்றதுங்கிறதுக்காக கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை.
அதை பத்தி கவலைப்பட வேண்டியது இல்லை.
ஆனா இன்னைக்கு ராகுல் காந்தி பண்ற எல்லா கம்ப்ளைண்ட்டுமே ஜென்யூனான கம்ப்ளைண்டா இருக்கே. இது என்ன எலெக்ஷன் கமிஷன், இவங்களுக்கு என்ன வந்து பொறுப்பு இருக்கு? அதுக்கு பதிலே சொல்றது இல்லை. இப்ப இன்னொன்னு என்னன்னா, யாராவது ஒருத்தங்க சொன்னாங்கன்னா அவங்க மேல கேஸ் போடு, இது ஒண்ணு. ராகுல் காந்தி மேல கேஸை போடு, என்ன பழக்கம் இதெல்லாம்? இது எல்லாம்
ராகுல் காந்தி மேல கேஸ் போட்டு அவரை பேச விடாம பண்றதும், பெயிலே தான் நீங்களே பெயில்ல தான் வெளியில இருக்கீங்க, எங்களுக்கு ஜெயில்னு சொல்லி நீங்க மிரட்டுறீங்களா அப்படின்னு ராகுல் காந்தி மேல ஒரு சார்ஜை வைக்கிறதும் டே டு டே அஃபேர்ஸ், தினந்தோறும் நடக்கக்கூடிய செய்திகளாக பார்க்க முடியுது. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு, ராகுல் எழுப்பக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஆளும் தரப்புல இருந்து பதில் சொல்லாம ராகுல் காந்தியை திருப்பி தாக்குறாங்க. தொடர் தோல்விகள் உங்களுக்கு, நீங்க வந்ததுல இருந்து தோத்துக்கிட்டே இருக்கீங்க. 3 மக்களவை தேர்தல் தோத்துட்டீங்க, ஆட்சியை இழந்துட்டீங்க India ல. இது வந்து உங்களை தத்துவ வறுமைக்குள்ள தள்ளி இருக்குது அப்படின்னு தர்மேந்திர பிரதான் அமைச்சர் அவர் வந்து சொல்றாரு. இப்போ ராகுல் காந்தி இருக்கக்கூடியது தத்துவ வளமையா தத்துவ வறுமையா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான டிபேட்டிங் பாயிண்டா மாறுது சார்.
அது தத்துவ வளமை மட்டும் அல்ல, தத்துவ இளமை கூட.
எப்படி பார்க்க?
புதிய சிந்தனைகள் உதித்திருக்கின்றன அப்படிங்கிறது தான் உண்மை.
இளமை கூட.
அடுத்து பாரதிய ஜனதா பார்ட்டி மறந்துட்டாங்களா? ரெண்டே ரெண்டு சீட் தான் பார்லிமெண்ட்ல ஒரு காலத்துல வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிச்சாங்கல்ல. இப்போ மூணாவது தேர்தலில் இவங்க வந்து தங்களுடைய பொசிஷனை இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்கல்ல. காங்கிரஸ் வந்து BJP யுடைய பொசிஷன் கீழே போயிருக்குல்ல. ஓடம் ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும், அவ்வளவுதான்.